அருட்பெருஞ்சோதி வள்ளலார் வழியில வாழ்ந்தோம்னா மரணமில்லாத பெருவாழ்வு பெறலாம்.
இந்த இடத்துல ஒரு ரகசியம் தெரிஞ்சுக்குங்க. அண்டமெல்லாம் நிறைந்த அருட்பெரும் ஜோதி பேர் ஒளி பேர் ஆற்றல் தன்னை மொழி வடிவில் ஆக்கி கொண்டிருப்பதுதான் திருவருட்பா. உணருங்கள். எப்ப நம்ம புள்ள நம்மளை கேப்பான்னு காத்து கொண்டிருக்கின்றார். தாயிலார் என நெஞ்சகம் தளர்ந்தேன், தந்தை நின் திரு சன்னதி அடைந்தேன், வாயிலார் என இருக்கின்றீர் அல்லால் வாய் திறந்து ஒரு வார்த்தையும் சொல்லி கோயிலா என் நெஞ்சகத்தமர்ந்த குணத்தினீர் எந்தன் குறை அறியீரோ. திருப்பிரகாச வள்ளலே, என் உயிர் துணைவரே, யுகயுகமாக காலங்காலமாக பிறவி பிறவியாக என்னை வளர்த்து ஆளாக்கி கொண்டிருப்பவரே, இந்த பிறவியில் எனக்கு மனுஷ பிறவி கொடுத்துட்டியே, ஆனா இன்னும் நான் உன்னைய பற்றி அறியவில்லை, என்னுடைய உண்மையும் எனக்கு தெரியலையே, இதை நீ உனக்கு மனசாட்சின்னு இருக்குதான்னு கேளுங்க. யார போய் கேட்பீங்க? அவரு தான் கொடுத்தாகணும். திட்டினாலும் அவரு தான், போற்றுனாலும் அவரு தான், வைதாலும் அவர் தான், வைதாலும் வைதேவினி வார்த்தை என்ன கொண்டுடுவேன். அவர் கஷ்டப்பட மாட்டார். மானமெல்லாம் போன விட விட்டேன், உங்களை மேலேத்துதான் என் வேலை. அருட்ஜோதி ஆனேன் அரையப்பா முரசுன்னு ஏன் அந்த வார்த்தையை சொன்னாரு? எல்லா உயிருக்கும் உயிரா இருக்கின்ற எல்லா உலகம் என்பசமாயின, எல்லா உயிரும் என் உயிராயின, எல்லா வித்தையும் என் வித்தையாயின, எல்லா ஞானமும் என் ஞானமாயின, எல்லாம் வல்ல திருச்சிற்றம்பலத்தின் அப்பர் என் உள்ளுருந்து இசைக்கின்றாரே. நான் தாயா எல்லாமா இருக்கிறேன், ஏயா கவலைப்படுற? ஐயா, என்னை நம்பி என்னோடு இருந்தால் உனக்கு தேவையானதை அத்தனையும் செய்து விடுவேன். இசையாமல் போனவர் எல்லோரும் காண இரவா வரம் பெற்று யான் பெற்று கொண்டேன். இசைவாயோ தோடி, இல்லை இசையாமல் உன் நிலைக்கு ஓடுவாயோ தோடின்னு சொல்றாரு பாடல்ல. நான் சொன்னதை யாரும் இசைந்து வரல, ஆண்டவனோடு இசைவு கொள்ளல யாருமே. ஆனால் நான் இசைந்தேன், இரவா வரம் பெற்று யான் பெற்று கொண்டேன். தோழி, நீயும் என்னை போல் இசைந்து வருவாயானால் என்னை போல் நீயும் லாபத்தை அடையலான்னு ஆனந்த பாடலா பாடுறாரு. அந்த பாடலுக்கு பேரு ஆனந்த மேலீடு. அப்போ அப்பேற்பட்ட ஒரு அற்புத இரையாற்றல் நம்முடைய உயிர்ல இயற்கையாகவே இருக்கிறதுனால தான் ஐயா சொல்றாரு, எல்லாம் வல்ல இயற்கை உண்மை கடவுள் ஒருவர் உண்டென்றும். ஆன்மாதானே இயற்கை. அப்ப இயற்கையாகிய ஆன்மாவில இயற்கையாகிய அருட்பெரும் ஜோதி. ஆன்மா என்பது அணு, நாம் அணு. நாம் எப்படி தெரியுமா இருக்கிறோம் உள்ள? இப்போ நட்சத்திர பிரகாசமா உள்ள இருக்கிறோம். அந்த நட்சத்திர பிரகாசமான நமக்குள்ள அருட்பெரும் ஜோதி கோடி சூரிய பிரகாசம். ஒரு அளவுக்கு தான் கோடி சூரிய பிரகாசம் சொல்றாங்க, அதுக்கு அளவே கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு அருட்பெரும் ஜோதி உள்ள தனிப்பெரும் கருணையோடு விளங்கி கொண்டிருக்கின்றது. உங்க அறிவுக்கு தேவையான விளக்கமும் கிடைச்சிரும், அதுக்கான புற விளக்கமாகிய செயல்பாடும் நடக்கும். அங்க எல்லாமே நடக்கும். நம்பி செய்யணும், வேற ஒண்ணும் இல்ல. நாம கேட்கிற, நம்ம கூப்பிடுற குரலுக்கு மிக அருகில கடவுள் இருக்காரு. அன்னித்து இனிப்பான் தாழ்வாழுக. சரிங்களா? அன்முதல் தடித்து படித்திட போங்கு மறுப்புறம். ஏன் அந்த வார்த்தையெல்லாம் கொடுக்கிறாரு? நமக்கு அந்த உண்மையை புகட்டுறாரு. ஐயோ கடவுளை நீங்க தூரமா வச்சு பாத்துறாத, கடவுள் ரொம்ப கிட்ட இருக்காரு, கூட இருக்கிறாரு, அதை உணர்த்திக்கிட்டே இருக்கிறாரு வள்ளல் பெருமானார். அப்ப யாருக்காக? நமக்காக. துறையுது வழியுது துணிவிது நீ செய்யும் முறையுது எனவே மொழிந்தமை துணையே.
எங்குரு தீமையும் என்னை தொடரா வகை கங்குலும் பகலும் மெய் காவல் செய் துணையே. வேண்டிய வேண்டிய விருப்பலாம் எனக்கு ஈண்டிருந்த அருள் புரி எண்ணுயிர் துணையே. இகத்தினும் பரத்தினும் எனக்கிடர் சாராத அகத்தினும் புறத்தினும் அமர்ந்தமை துணையே. ஒவ்வொரு வார்த்தையும் எப்படி இருக்கு, கணீர் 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 கணீர். எங்க கண்டுபிடிப்பீங்க இந்த வார்த்தையெல்லாம்? இதுக்கான பொருளை எல்லாம் எங்க போய் தேடுவீங்க? புக்கு புரட்டக்கூடாது, ஆன்மாவை புரட்டுங்கள். எல்லாம் வல்ல என் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் விளங்குகின்ற ஆன்மாவை புரட்டினீங்கன்னா எல்லா விளக்கத்தையும் என் குருநாதர் சாகா நிலை கொடுக்க வல்ல சாகா கல்வி தலைவன் அவர் கொடுப்பாருங்க. அவர் கொடுத்ததாங்க இது அகவல். அந்த அகவலுக்கு விளக்கம் எங்க போவீங்க? நீங்க ஆயிரம் கோடி நூல்களை படித்தாலும் விளங்காதது ஆன்மாவை வணங்கிவிட்டால் விளங்கிவிடும். உண்மையை தெரிந்து கொள்ளுங்கள். அகநிலையில போய் அக அந்த அகநிலையில பொருந்துவதற்கு முன்னாடி நீங்க புறநிலையில ஆன்மாவிடத்துல உரையாட கற்றுக்குங்க. அதுதான் பெருமனார் அந்த வார்த்தையை சொல்றாரு. எல்லாம் வல்ல இயற்கை உண்மை கடவுள் ஒருவர் உண்டென்றும் அக்கடவுளை உண்மை அன்பால் கருத்தில் கருது என்றாரு. எண்ணத்துல கொண்டா கடவுளை, அந்த கடவுள் ஆற்றல் வெளிப்படும். அப்படியே விண்ணப்பம் அவர்கிட்டயே கேளுங்க. எப்படி இப்போ நீங்க வெளியில ஒரு அம்மா அப்பா கிட்ட போய் அப்பா சாப்பாடு போடு, அம்மா சாப்பாடு போடு, ஐயா பசிக்குது எனக்கு இளநீர் வாங்கினுவா கேட்ட உடனே இளநீர் வந்தது இல்ல, எங்கிருந்து வந்தது? கேட்காம இருந்தா வந்திருக்குமா? சரி கேட்டா அவங்களுக்கு எப்படியோ இருக்குதோ இல்லையோ, தேங்காய் இருந்தாலும் சாப்பிடலாம் அப்படி கேட்டதுனால தானே அது அந்த சக்தி தானே இப்போ உங்களுக்கு பேச வைக்குது. அது அமுதம் தானே. தேங்காய் சாப்பிடும்போது தேங்காய் மாதிரியா இருந்தது. குருநாதர் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் கொடுத்த பிரசாதம் மாதிரி இல்லவா இருந்தது. அதான உண்மை. அப்படி உள்ள இருக்கிற அந்த அருட்பிரசாதத்தை வாங்கணும்னா யார்கிட்ட கேட்கணும்? அவர்கிட்ட தானே கேட்கணும். நாம பெற வேண்டியது சித்தி அமுதம் தானே, அருள் அமுதம் தானே. அந்த அருள் அமுதம் எங்க இருக்கு? உள்ளதானே இருக்குது. அது உள்ள உள்ள இருந்து தானே கொடுக்கணும் நமக்கு. அப்ப கேட்காம எப்படி கிடைக்கும்? ஆகவே கடவுளை இனி நீங்கள் தியானம் பண்ணும்போது கண்ணை மூடிக்குன்னு பேசாம இருக்கணும் அவசியமே இல்லை. பேசுங்கள், பேசுங்கள். பேச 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 பிறகு அவர் பேச ஆரம்பிக்கும் போது நீங்க அடங்கிடுவீங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க இந்த உண்மையை, சத்தியம். நீங்க ஆரம்பத்துல பேசணும், அவர் பேசாம இருப்பாரு. உங்களுடைய வார்த்தை சத்தியமாக இருந்து ஐயோ என் பிள்ளை என் அருளை அடைய விரும்புகின்றான் என்பதாக அவர் உணர்ந்து கொண்ட பின் உங்களை பேசாம நிக்க வச்சு அவர் பேச ஆரம்பிப்பார் உள்ள. அந்த பேச்சு எப்படி தெரியுமா இருக்கும்? உங்களுடைய செயல்பாடா இருக்கும், உங்களுடைய வெளிப்பாடா இருக்கும். அது போதுமே. அந்த உண்மை அன்பு தான் நிறை அன்புன்னு பேரு. நிறை அன்பு, மெய் இன்பம் சொல்வார். மெய் இன்ப அறிவு, மெய் இன்ப அன்புன்னு சொல்வார். அந்த மெய் நிறை அன்புன்னு ஏன் சொன்னாங்கன்னா, மெய் என்பது இந்த உடம்பு. உண்மைன்னு ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த உடம்பு என்பது மெய். இந்த மெய்யாகி இந்த உடம்பில் அந்த அன்பு நிறையணும் என்றார். எப்படி நிறையும்? உச்சியிலிருந்து உள்ளம் கால் வரை இருக்கின்ற ஒவ்வொரு அணுக்களிலும் அந்த அன்பு வந்து நிறைஞ்சி விளங்கணும். ஒவ்வொரு அணுவிலையும் அந்த அன்பு ஊடுருவணும். எப்படி ஊடுருவோம்? அதுக்கு எது ஷார்டஸ்ட் ரூட் தெரியுங்களா? திருவருட்பா. ஓத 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 அந்த இறை ஆற்றல். அம்மா, இந்த இடத்துல ஒரு ரகசியம் தெரிஞ்சுக்குங்க. அண்டமெல்லாம் நிறைந்த அருட்பெரும் ஜோதி பேர் ஒளி பேர் ஆற்றல் தன்னை மொழி வடிவில் ஆக்கி கொண்டிருப்பதுதான் திருவருட்பா. உணருங்கள். அண்டமெல்லாம் நிறைந்த அருட்பெரும் ஜோதி பேரொளி பேராற்றல் தன்னை நாத சக்தியாக அடக்கி கொண்ட அந்த அடக்கம்தான் திருவருட்பா என்ற வேத நூல். நல்லா இங்க புரியும். அது ஓசை, மொழி, ஒளியாகி இறைவன் தன்னை மொழியாக ஆக்கி கொண்டான். அப்ப அண்டமெல்லாம் நிறைந்த அருட்பெருஞ்சோதி இறையாற்றல் நம்முடைய கையில் அகப்பட்டு இருக்குதுமா. உள்ளங்கை நெல்லிக்கண்ணி போல என்ன கையில் அகப்பட்ட மா மணியே என்றார்ல பல பாடல்ல. அப்ப இறைவனை ஐயா நான் இப்ப கூட திருவருட்பாவை நான் பிரிச்சேனாக்கா என் குருநாதர் திருவடியை தான் நினைச்சு சிரசு மேல வச்சுப்பேன். ஏன் சொல்லுங்க? அந்த புக்கை ரெண்டா பிரிச்சீங்கன்னா ரெண்டா வருது இல்ல, ரெண்டு திருவடி. அது இறைவனுடைய திருவடியை நீங்க எங்க போய் தேடுவீங்க? ஐயோ ஆதியும் அந்தமும் இல்ல அம்பலத்தாடும் ஜோதி ஆச்சே அப்பா அவரு. அப்படி திருவடியை எங்க போய் தேடுவீங்க? திருவருட்பாவா வந்து நிக்குதுங்க. எல்லையற்ற பரம்பொருள் தன்னை ஒளி வடிவில் ஆக்கி கொண்டிருக்கின்றார் திருவருட்பாவாக. அது மொழி வடிவில் நமக்கு தமிழ்ல கிடைச்சிருக்குது. திருவருட்பாவை படிக்க படிக்க அந்த நாத சக்தியை வெளிப்படுத்த வெளிப்படுத்த அந்த நாதமானது உள்ளூர சென்று அருட்பெரும் ஜோதி ஒளியை காட்டிவிடும். இந்த உள்ளொளியை இது காட்டிய பிறகு இந்த உள்ளொளி தான் எல்லாமாக இருக்கின்றது, அண்டம் முழுவதும் நிறைந்திருக்கின்றது. உண்மையை நீங்கள் உணர்ந்து உணர்ந்து கொள்வீர்கள். அதுக்குதாயா அந்த பெரிய மகான் ஒருத்தர் பாடி வச்சார். தண்ணீரில் விளக்கெறிந்த தன்மை போல் மாந்தர்கள் தம் உன்னீர் சிவம் விளங்க ஓங்கு. உன்னீர் ரத்தம், உன்னீர் சிவம் விளங்க சிவத்தன்மை அடையும். உன்னீர் ரத்தத்துல என்ன இருக்குது? அணுக்கள் தானே இருக்குது. அணுக்கள் தான் ரத்த வடிவில இருக்குது, திரவ நிலையில இருக்குது. அதுல இருக்கிற அந்த ரத்தத்துல இருக்கிற கண்ணுக்கு புலப்படாத ஒவ்வொரு அணுவும் சாதாரண அணுவா இருக்குது. நீங்க திருவருட்பாவை ஓத ஓத அது சிவமாகிவிடும் என்றாரு. இது சும்மா ஏட்டளவுல எழுதி வச்சது இல்ல, சத்திய வார்த்தை, உண்மை வார்த்தை. தண்ணீர் விளக்கெறிந்த தன்மை போல். தண்ணீர்ல விளக்கு எரியுமா? நம்ம ஏத்தனா எரியுமா? எப்படி எரிஞ்சுது? அருளால் எரிந்தது. அப்ப தண்ணீர்ல விளக்கு எரியாது, ஆனா எரிஞ்சுது போது இந்த ரத்தத்துல சிவம் இல்ல, அது சிவமாகும். எப்ப ஆகும்? அருளால் ஆகும். எப்படி அருளால் ஆகும்? அந்த அருள் எங்க இருக்குது? திருவருட்பாதான் அருளா இருக்குது. அதனால தான் அது எழுதும் போது திருவருள் காரியப்பட்டு தண்ணிய ஜோதிமயமா மாத்திடுச்சு. அணைகின்ற ஜோதியை அணையாமல் ஆக்கியது அந்த அருள் நிலை. ஏன் அந்த அருள் நிலை அங்க காரியப்பட்டதுனாக்கா திருவருட்பா என்ற அருள் அமுதம் பொழிகின்றது. அருள் அமுதம் தடைபடாமல் இருப்பதற்கு அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே அங்க காவல் காத்தார். அந்த காவல் காத்ததினால் அந்த இடம் அருட்பெரும் நிலையாக விளங்கியது. அதுதான் திருவருட்பா. அதை ஓத ஓத நம்முடைய உன்னீராகிய ரத்த அணுக்கள் சிவமயமாக விளங்கும் போது நமக்கு எல்லா நன்மையும் உண்டாகும். அப்ப உச்சி முதல் உள்ளங்கால் வரை உள்ள ஒரு ஒவ்வொரு அணுக்களிலும் என்ன இருக்கணும்? அன்பு ஊடுருவணும். ஆகவே திருவருட்பாவை தினந்தோறும் ஓதணும். ஒரு பாடல்னாச்சும் ஓதணுமா? மனமாற அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை உள்ள நினைச்சு, எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே, என் உயிரே, என் தெய்வமே, உன் திருவருட்பாவை மொழிகின்றேன், எனக்கு அருள் ஒளியை வெளிப்படுத்தி அருள்வாயாக. கேட்டா கொடுத்துருவாரு, சும்மா விடுவாரா? கேட்டா கொடுத்துருவாரு, கண்டிப்பா கொடுப்பாரு. கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். ஜோதி தரிசனத்தை ஆனந்தமா பார்க்கலாம், அற்புதமா பார்க்கலாம்.